வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான arisi upma எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நான் குக்கர் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட குக்கர் நீங்கள் தாளிக்கலாம், நீங்கள் கடாயில் கூட தாளிச்சிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இது ஸ்லோவில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க. உளுத்தம்பருப்பு கடுகுலாம் வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகா கீனி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துப்போம். 1 கப் நொய் எடுத்துருக்கேன், 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொச்சதுக்கப்புறம் நம்ம நொய் சேர்த்துப்போம். 1 கப் நொய் எடுத்து க்ளீனாக கழுவிட்டு 5 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நம்ம நொய் சேர்த்துப்போம். நொய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கிளறி விட்டுட்டு விசில் போட்டுருவோம். 2 விசில் வந்தால் போதுங்க. 2 விசில் வந்துச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
நல்லா உதிரி உதிரியாக வந்துக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான ஹெல்த்தியான நொய் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.